கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு 200 கிலோமீட்ரு நம்ம கடந்து வந்து நம்ம கேரளா வந்து சுற்றி பார்க்க கிளம்பியாச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய ஏரியாவில் நம்ம சுற்றி பார்த்துருக்கோம். ஆனால் ஊட்டி, கொடைக்கானல் நிறைய அதுக்கும் போயிருக்கோம். ஆனால் பட் அதையும் தாண்டி கேரளாங்கிறது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஏரியா சொல்லலாம். பார்க்குறதுக்கே செமையாக இருந்தது. இங்கே உள்ள அந்த இயற்கையெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருந்தது. அது மாதிரி வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் நீங்கள் வந்து கேரளாவில் போயிருக்கலாம், அதாவது ட்ராவலும் பண்ணியிருக்கலாம், இது மாதிரி எக்கச்சக்கமான ஒரு ஏரியாவும் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் பட்டு அதெல்லாம் எப்படி இருந்தது, உங்களுடைய ட்ராவலோட உங்களோட அனுபவம்லாம் எப்படி இருந்தது, மறக்காமல் அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. இது ஏன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் தான் இருக்கும். ஆனால் அந்த 3 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாம் இந்த பார்க்கக்கூடிய அளவுக்கு, ஒரு ரசிக்கக்கூடிய அளவுக்கு, ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு செமையாக இருக்கும் அந்த ட்ராவல் பொறுத்த வரைக்கும். ஆனால் நம்மக்கிட்ட மேபின்னு பெருசாக ஒரு வண்டி எதுவும் கிடைக்கல. அதனால் ஆட்டோ மூலியமாக ஒரு வாடகை எடுத்து ஜாலியாக சுற்றி போகலான்னு கிளம்பியாச்சு. அப்படி நான் சொல்கிறது என்னது எத்தனை நேரம் சொல்லிகிட்டே இருக்கிறது, நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அந்த இயற்கையோடைய வளங்கள்லாம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே மறக்காமல் உங்களுடைய கருத்துங்கிறத கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க.